இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் திருநாள் கிருத்திகை. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் கரெக்டா இருக்கணும். எல்லா விஷயத்தையுமே உங்களால ஈஸியா சொல்லி ஜெயிக்க முடியும். நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜ லக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். பெண்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சார்ந்த சேர்க்கை ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த நாள் அப்பா சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மூத்த பசங்க உங்களுக்கு ரொம்ப சாதகமா நிற்கக்கூடிய, தோள் நிற்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், தூர தேச பிரயாணம், நிறைய பேருக்கு சுப செலவுகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு ஒரு ரெண்டு மூணு நாளா போயிட்டு இருக்கிற பிரச்சனை இன்றைய நாளோட முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளா இருக்கப்படுறதுனால எந்த கவலையும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுல இன்றைய நாள் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. அமோகமான லாபம், எப்படி வேணுமோ அப்படி மாத்திக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய லாபங்கள் கொடுக்கும், மனோதிடத்தை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும். மிகவும் யோகமான நல்ல நாளாக இருக்கப்படுது. செமையான லாபம், பெரிய பாராட்டு, நல்ல பணம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஏழு மலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு காரியத்துல நீங்க கண்ணா இருந்தீங்கன்னா போறோம், அந்த காரியம் முடிஞ்சிடும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. டார்கெட் தான். இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க. மனசளவுல நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்களும் சரி, உங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் சரி, சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களினால் சந்தோஷம், நம்பிக்கையினால் சந்தோஷம், மன பொருத்தத்தினால் சந்தோஷம், மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே நம்ம எடுத்து செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், அஜீரண கோளாறுகள், உணவுல சுகர் கம்மி பண்ணிக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாம், ப்ரெஷரா இருக்கலாம், அவ்வளவுதான். சின்ன சின்ன விஷயத்த கூட இதை எப்படி பண்றது அதை எப்படி பண்றதுன்னு ஒரு தெரியாத ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ப்ரெஷர் இருக்கும். இன் ஜென்ரல் இந்த நாள் அந்த அளவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காம இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்கு தான் நடக்கும். அதனால பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடம் அற்புதமா இருக்கு. எல்லா காரியங்களும் வெற்றி, நினைத்த காரியங்கள் எல்லாமே பெரிய லாபத்தை உண்டாக்கும். மனோதிடம் சங்கல்பம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த நீங்க டார்கெட் பண்ணினா அந்த விஷயத்த பட்டுன்னு முடிப்பீங்க. தெய்வ அனுகிரகம் முழுக்க முழுக்க இருக்கிறதுனால ஈஸியா வந்து நீங்க ஒரு விஷயத்த முடிச்சு கொள்வீங்க. ரெண்டாவது உங்களுக்கு அதாவது குடுக்கல் வாங்கலுங்கிறதுல ரெண்டுமே ஈக்குவலா சமமா இருக்கும். பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். மொத்தம் ஒரு பெருசா ஒண்ணு சாதிக்க போறீங்க, அது மட்டும் உண்மை. அமோகமான நாளா இருக்கப்படுது. அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு வயிறு உபாதைகள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு லைட்டா வயிற்று வலி, லைட்டா அஜீரண கோளாறு, சாப்பிட்டது செரிக்காம அந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆனா ஒரு சில பேருக்கு இன்றைய நாள் திடீர் பண வரவுகள் இருக்கலாம். பேங்க்ல தான் லோன் கேட்டிருந்தீங்கன்னா கூட இன்றைய நாள் திடீர்னு பணம் வரும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களுக்கு இன்றைய நாள் நீங்க போராடி ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. எதுக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கடுமையான உழைப்பாளிங்கிற பேர் வாங்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி ஏற்படும். தெய்வ அனுகிரகம் அருமையா இருக்கு. ஒரு விஷயத்தை நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், அந்த விஷயம் அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அதனால இந்த நாள் மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட பெரிய திருப்தியோட இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
கும்ப ராசியில் ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். தேவையான பணம் எங்கிருந்தோ வந்து சேரும், அவ்வளவுதான். அதே மாதிரி தாயாருடன் நல்ல ஒரு நட்பு, ஒரு சந்தோஷமான விஷயங்கள், பழைய நினைவுகள் இதெல்லாம் வந்து பேசி மகிழக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு கூட இருக்கிறவங்க எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகமா இருக்கும். பயங்கரமான உறுதி இருக்கும். இது நம்மளால பண்ண முடியும்னா பண்ண முடியும், செய்ய முடியும்னா செய்ய முடியும். அதே மாதிரி இந்த நாள் உங்களுடைய கருத்துக்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது உண்மைதான் இருக்கும், பொய்யா இருக்காது. அதனால ஒரு பெரிய சந்தோஷம். இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.